மேலறை தியானம் நவம்பர் மாதம் பதினாறாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ருத்தி சொலிட்டாரியோ, புலாகான், பிலிப்பைன்ஸ். தலைப்பு கடவுள் அண்மையில். வாசிக்க வேண்டிய வேத பகுதி மாற்கு நான்காம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனம் தொடங்கி நாற்பத்தோராம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் மாற்கு நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. எனது மூன்று வயது மகன் வீட்டினுள் சறுக்கி விழுந்து அழத் தொடங்கினார். நான் அவரை தூக்கி பார்த்தபோது வலது கண்ணுக்கு மேலே காயம் இருந்தது. அவசர சிகிச்சை பிரிவில் இருந்த வைத்தியர் இரண்டு தையல்கள் போட வேண்டும் என்றார். எனது மகன் அழுதபடி எழும்ப முயற்சித்தான். தாதிகள் அவரது தலையை பிடித்து கொண்டிருக்க நான் அவர் காதருகே குனிந்து அவருக்கு மிக விருப்பமான இயேசென்னை நேசிக்கிறார் என்ற பாடலை மெதுவாக பாடினேன். அவர் அழுகையை நிறுத்தி அசையாமல் படுத்தார். வைத்தியர் தனது வேலையை முடித்தார். அந்த அனுபவம் மாற்கு நற்செய்தியில் இயேசு காற்றை அதட்டி கடலுடன் பேசியதை நினைக்கச் செய்தது. நம்பிக்கை இழந்த நிலையிலே இயேசுவின் வார்த்தைகள் காற்றையும் கடலையும் மட்டுமன்றி சீடர்களின் உள்ளத்தில் எழுந்த பயத்தையும் அமைதிப்படுத்தியது. புயலின் போது இயேசு சீடரின் அண்மையில் இருந்தது போலவே எமது வாழ்க்கையில் புயல்கள் வரும் நேரங்களில் உதவுவதற்கு கடவுள் எமக்கு அண்மையில்தான் இருக்கிறார். அலைகள் உயருகின்ற நேரத்திலும் கடவுளின் வார்த்தைகள் எமக்கு ஆறுதல் தரும் பாடமாக இருக்கும். நாம் அவர் கைகளில் தங்கி எமக்கான ஆறுதலை கண்டுகொள்ளலாம். கடவுளின் வார்த்தைகள் எனது மகனை அமைதிப்படுத்தியது போலவே எம்மையும் கடவுளின் வார்த்தைகள் அமைதிப்படுத்தும். நாம் கடவுளை மகிமைப்படுத்துவோம். ஜெபம். அப்பா பிதாவே, உங்கள் பிரசன்னம் எப்போதும் எம்முடன் இருப்பதற்காக நன்றி சொல்கின்றோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: வாழ்க்கையில் புயல்கள் வரும் நேரங்களில் நான் கடவுளின் வார்த்தைகளை நினைப்பேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.